சார்பில் 150 கல்லூரி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை. ஆட்டிடியூட் அமைப்பு சார்பில் ஏழ்மை நிலையில் உள்ள 150 கல்லூரி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. கோயம்புத்தூர் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக விருஷா 2024 என்ற விழா கோயம்புத்தூர் JCE மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் பாரதி பாஸ்கர், கொடையாளர்கள் சண்முக சுந்தரம், ராமநாராயணன், விஷ்ணுகுமார் ஆகியோர் முன்னிலையில் பொருளாதாரத்தில் பின்தங்கி கல்வி கட்டணம் செலுத்த முடியாத 150 கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் 15 லட்சம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகைக்கான காசோலைகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆட்டிடியூட் ட்ரஸ்ட் தலைவர் வெங்கட பிரசன்னகுமார், செயலாளர் பிரகாஷ், பொருளாளர் ஜெயபிரகாஷ், திட்ட இயக்குநர் சுப்பிரமணியன் ஆகியோர் செய்திருந்தனர்.
அன்பு நண்பர் தனபால் அவர்களே,
பாரதி பாஸ்கர் அவர்களின்
ஒரு அவை இது மட்டும் நான் பார்த்ததே கிடையாது.
விழா காலங்களில், பண்டிகை காலங்களில்
ஆற்றுவார் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாம் பக்குன்னு ஆயிடுச்சு. இப்பவே மணி 12:15 ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு அந்த இதெல்லாம் வேற கொடுக்கணும். இவங்க பேருரை ஆச்சுன்னா இவங்க எப்போ முடிக்கிறது, நம்ம எப்போ செக்கெல்லாம் கொடுக்கறது, அங்க வேற எல்லாத்தையும் வைக்க ஆரம்பிச்சாங்க சாப்பாட்டுக்கு ரெடியா. அது வேற நம்ம செய்வதுன்னு 25 பேர் ஒன்னா கூடி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு
பாரதி பாஸ்கர் அவர்களின் பட்டிமன்ற விருது கண்டிப்பாக நடக்கும்.